பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெல்லையில் படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் நவீன் ஒரு சார்மிங் இளைஞர், பார்ப்பதற்கு ஒரு அழகான தோற்றம் கொண்ட ஒரு இளைஞர். அநியாயமாக கொடூரமான முறையில் அந்த பையன் சுர்ஜித்துங்கிற பையன் மிளகாய் பொடியை கண்ணிலே தூவி அதன் பிறகு வெட்டி கொலை செய்திருக்கின்றார். அவர் வீட்டு வாசல்லே போட்டு வெட்டியிருக்காரு. அந்த அளவிற்கு வன்மம், கொடூர சிந்தனை இதெல்லாம் தோன்றுவதற்கு காரணம் என்ன? அவங்க அப்பா அம்மாவுடைய அவங்க என்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்க? இதனுடைய கொலைக்கு காரணம் சாதி ஆணவ படுகொலையா அல்லது குடும்பத்தில் அவர் ஒரு சைக்கோவாக வளர்க்கப்பட்டிருக்கிறாரா என்ன என்பதை விளக்கமாக பார்க்கலாம். அது போக தென் மாவட்ட இளைஞர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது, இதெல்லாம் எப்படி மாறும், எப்படி மாற்ற முடியும் என்பதையும் பார்க்க இருக்கிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. இந்த நவீன் குடும்பமும் அந்த கொலை செய்த சுர்ஜித் குடும்பமும் ரொம்ப இயல்பாக பழகி இருக்கிறாங்க. இவங்க அட்டவணை ஜாதியை சேர்ந்தவர்கள். கொல்லப்பட்ட நவீன் அவர் முக்குலத்தோர். அந்த சுர்ஜித் வெட்டியவருடைய குடும்பம் சுர்ஜித் முக்குலத்தோர். இரண்டுமே இப்ப முதல் தலைமுறையாக இந்த பையன் நவீன் தலையெடுத்து இவர் நல்ல டிசிஎல்ல வேலை பார்க்குறாரு. மாதத்திற்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பளம். அது போக அந்த தோற்றம் யாருக்குமே பிடிக்கும் அந்த பையனை. அது எந்த ஜாதியாக இருந்தாலும் ஒரு அப்பாவியான முகத்தோற்றம், ரொம்ப அப்பாவியான முகத்தோற்றம், கனிவான பார்வை, இதெல்லாம் இதுதாங்க பெண்களுக்கு பிடிக்குங்க. நீ கொடூரம் மீசை வச்சுக்கிட்டு ஆண்ட பரம்பரையடான்னு போனால் பெண்கள் பயந்து அலறி ஓடுவாங்க. குடும்பத்தில் இவங்க பண்ற இந்த டெரர், இந்த ஒரு பெண்கள் மேல் ஏவுகின்ற தினம் தினம் பெண்களை ஏய் எங்கே போன எங்கே வந்த அப்படின்னு சொல்லி உளவு பார்க்கிறது, பெண்களை டார்ச்சர் செய்கிறது, ஒழுங்கா இருக்கணும்னு தினம் தினம் புத்தி சொல்றது, இதெல்லாம் சொந்த வீட்டு ஆண்கள் மேல் ஒரு வெறுப்புணர்ச்சியை உருவாக்கி இவர்களுக்கு ஒரு அழகான தோற்றம் கொண்ட அன்பையும் கனிவையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு தோற்றம் கொண்ட ஒரு பையனை பார்த்த உடனே அவன் எந்த ஜாதியோ லவ் பண்ணிடுறது. இதுதான் நடக்குது. முதல்ல உங்க குடும்பத்தில் பெண்கள் மேலே அன்போட பேசி பழகுங்க. உங்க வீட்டு குடும்பத்து பெண்களை அன்பாக நட்பாக நடத்துங்க. அது இருக்கட்டும் ஒரு பக்கம் இருந்தாலும் இது எப்படி நடந்தது? சாதி ஆணவ படுகொலையா இந்த சுர்ஜித்துங்கிறவன் குழந்தை முகத்தில் ஒரு கொடூரங்கிற மாதிரி, இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி அப்பாவியா இருக்கிறான். பார்க்கறதுக்கு ஒரு அப்பாவியா, இவனா கொலை செஞ்சான், இவனாயா வெட்டினாங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரும். அந்த அளவிற்கு கொலை செய்கின்ற அளவிற்கு வெறியை எது ஏற்படுத்தியது என்றால் காதல் மட்டுமல்ல, காதலும் ஒரு காரணம். காதலாக இருந்திருக்கலாம். ஆனால் இவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா இந்த குடும்பம் ரெண்டுமே ரொம்ப நட்பாக பழகியிருக்கிறாங்க. அது போக இந்த பெண் சித்த மருத்துவராக இருக்கிறார். இந்த கவினுடைய தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, அவர் பேசியிருக்கலாம், ஒன்றா படித்தவங்க பேசியிருக்கலாம். எங்கள் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி பண்ணுதுன்ன உடனே எனக்கிட்ட கூட்டிகிட்டு வா, நான் வேணா பார்க்குறேன், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்கலாம். அதனால் வந்து பேசியிருக்கலாம். இதை காதல் என்று தவறாக எடுத்துக்கொண்டிருக்கிறான் இந்த மூதேவி. அல்லது காதலே அவர்களுக்குள்ளே இருந்திருக்கலாம், சொல்லாமலும் இருந்திருக்கலாம். சொல்லாமலேங்கிற மாதிரி சொல்லாத காதலாக, வெளிப்படுத்தாத காதலாக இருக்கலாம். கவினை பார்த்த உடனே அந்த சுர்ஜித்துடைய அக்காவுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஒரு அந்த அந்த காதல் இருக்கிறது ஒரு தெரியும் வெளியே. அந்த பையனை பார்த்த உடனே பூரிப்போடு சந்தோஷமாக விழுந்து விழுந்து பேசுறது, சிரித்து சிரித்து பேசுறதெல்லாம் இவனுக்கு பிடிக்கல. இதெல்லாம் பார்ப்பான்ல, அக்கா நம்மக்கிட்ட கூட இப்படி பேசல, என்ன இவன்கிட்ட போய் இப்படி சிரித்து சிரித்து பேசுது, ரொம்ப சந்தோஷமாக அவனை பார்த்த உடனே ரொம்ப ஆயிரம் வாழ்ப்பு பல்பு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சந்தோஷமாக இருந்தால் நல்லதானேப்பா, அக்கா சந்தோஷமாக இருந்தா. அப்படியெல்லாம் கிடையாது. நான் சொல்கிற பையனோட சந்தோஷமாக இருக்கணுங்கிறத இவங்களுடைய இந்த, அதாவது இது ஒரு வெஸ்டர்ன் கிடையாது, வெஸ்டர்ன் கண்ட்ரி கிடையாது, மேலை நாடு கிடையாது, காதலை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலை கொண்ட நாடு கிடையாது, பழமையான நாடு. அதற்கு தகுந்தபடி தான் நம்ம சிந்திக்கணும். அது போக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த கவினுடைய தோற்றம், இவனுடைய ஆங்கிலம், இவனுடைய படிப்பு, இவனுக்கு இருக்கிற வேலை, சம்பளம் எல்லாம் குத்தி காட்டப்பட்டிருக்கிறது இவனுக்கு இந்த சுர்ஜித்துடைய தாயும் தகப்பனும். அவங்க ரெண்டு பேருமே போலீஸ் அதிகாரிகள், போலீஸில் ஓரளவு அதிகாரிகள், இன்ஸ்பெக்டர் ரேஞ்சில் இருக்கிறாங்க. அதனால் சம்பளம் எல்லாமே அவங்களுக்கு பணத்துக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. இரண்டு பேருக்கும் சேர்ந்து கையில் கிடைக்கிறது 1.5 லட்சத்துக்கு மேலே இருக்கும். அப்புறம் என்ன, ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு அது ஒரு பெரிய இது இல்லை. ஆனால் அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, தன் மகனோடு பிள்ளைகளோடு செலவழிக்கிறதுக்கு நேரம் கிடைக்காத பெற்றோர்கள் அவர்கள், அவங்க ரெண்டு பேரும். அதனால நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கவினை சுட்டி காட்டி, கவின் எப்படி படிச்சுட்டு அவன் பாரு, சாதாரண குடும்பத்தில் பிறந்து படிச்சுட்டு எப்படி பெரிய வேலையில் இருக்கா, டிசிஎல்ல நீ தானடா இருக்கிற அப்படின்னு சொல்லி இந்த சுர்ஜித்தை திட்டி திட்டி திட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. இதுதான் நமக்கு கிடைத்த தகவல்.
தொடர்ந்து இவனை வந்து டார்ச்சர் பண்றது. ஒழுங்கா படிக்கல, நீ ஒழுங்கா படிக்கல, ஊரை சுத்திக்கிட்டு திரியிற, இந்த பணம் தொலை அப்படின்னு சொல்லி செலவுக்கு பணம் கொடுக்கறது. பிள்ளைகளுக்கு போட்டி போட்டு கொண்டு பணம் கொடுக்கக்கூடாது. லஞ்சம் வாங்கினார்களா, லஞ்சம் வாங்கி செல்வ செழிப்போடு வாழ்ந்தார்களா என்பதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியாது. தெரியாத கதையை பற்றி பேசக்கூடாது. கிடைக்கிற சம்பளம் ஒரு வசதியான வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான சம்பளம், நன்றாக படிக்க வைப்பதற்கு, குழந்தைகளை படிக்க வைப்பதற்கான சம்பளம். அதனால் இந்த சுர்ஜித்துக்கு சரியா படிப்பு வரல, ஊரை சுத்திக்கிட்டு தெரிஞ்சிருக்கான் அவன். இவங்க கவினை சுட்டி காட்டி, கவினை சுட்டி காட்டி இவனை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த குடும்பத்துக்குள் இவன் ஒரு வெளியில தோற்றம் வந்து ஒரு அப்பாவியாக இருந்தாலும் தனக்குத்தானே ஒரு சைக்கோவாக மாறிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு சைக்கோவாக மாறி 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 வந்து ஒரு கட்டத்தில் இவங்க அக்காவோட நவீன் பழகிறது இவனுக்கு பிடிக்கல. இவனை தாழ்த்துவதற்கு, இவனை மட்டம் தட்டுறதுக்கு இந்த நவீன் பையனை பார்த்து சொல்லி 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 இவங்க வந்து சூடேற்றி விட்டுருக்காங்க இவங்க அம்மா அப்பா. அதனால் போட்டு தள்ளுறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டான். ஒரு சைக்கோ என்ன செய்வானோ அதை செஞ்சிட்டான். பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போன வாக்கில் அங்கே இப்படி போனான், இப்படி வெட்டினான், கொர கொரன்னு அறுத்தா அப்படிங்கிறதெல்லாம் மற்ற சேனல்கள் பேசுகின்ற வேலை. நாம் இதற்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை பற்றித்தான் பார்க்க வேண்டும். இன்றைக்கு இளைஞர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? என்னதான் சம்பளம் எடுத்தாலும், என்னதான் லக்ஸரி வாழ்க்கையை அறிமுகப்படுத்தினாலும் ஒரு நிதானம் வேண்டும். பிள்ளைங்கள்ட்ட கஷ்டத்தை சொல்லி வளர்க்க வேண்டும். கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நாடாக இருக்குது இது. அப்படிப்பட்ட நாடாக இருக்கிறது. பெரிய சொத்து சேர்த்து வைத்தால் அந்த பிள்ளை உருப்படாமல் போயிடுது. இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம்ல. ஆகவே இது சாதி ஆணவ படுகொலை என்ற இதுக்குள்ள வருமானு பார்த்தா இவன் எந்த ஜாதி சங்கத்திலையும் கிடையாது, மெம்பர் கிடையாது. இந்த பையன் சுர்ஜித் இருந்திருந்தா தான் அந்த வீச்சறிவாள் மீசை வச்சுக்கிட்டு, அந்த தொங்கு மீசை இல்லது வீச்சறிவாள் மீசை வச்சுக்கிட்டு ஒரு பயமுறுத்துகிற ஒரு டெரர் ஃபேஸ் தெரியும். அவங்களுடைய இது தண்ணி அடிச்சுட்டு இது பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு குரூப்பை தெரியும், நமக்கு தெரியும், நல்லா தெரியும். ஜாதி ஜாதி ஆணவம் இதெல்லாம் இருக்கிற ஒரு பையனையும் இந்த மாதிரி ஒரு சைக்கோத்தனமான பையனையும் தெரியும், பார்த்தாவே தெரியும், பார்த்தாலே தெரியும். இவர் சுர்ஜித் சாதிய கூட்டங்களுக்கு போய் சாதி தலைவர்களோடு நெருக்கமாக பழகி அந்த மாதிரி இதெல்லாம் செய்தது போல நமக்கு அந்த மாதிரியான தகவல் கிடைக்கவில்லை. கிடைத்த தகவல் இரண்டு குடும்பமுமே நல்ல வசதியான குடும்பம். இன்றைக்கு அந்த நவீன் நவீன் 10,000 பேருக்குள்ள இருந்தாலும் தனியாக தெரிவார் அந்த பையன். அப்படி ஒரு சார்மிங் ஃபிகர். எந்த பெண்ணை பார்த்தாலும் எந்த பெண்ணும் அவரோடு நட்பாக பழகுவார்கள். அதாவது எல்லாருமே காதலிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது, அதெல்லாம் தவறு. தன்னுடைய நண்பனாக தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு தோற்றம் அவருக்கு இருக்கு. யாரோ ஒரு சிலர் விதிவிலக்காக காதலிக்கிறார், அந்த மாதிரி ஒரு தோற்றம். ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிற அந்த ஐடி ஃபீல்டுக்கே பிறந்தது மாதிரி அந்த அப்படி இருக்கார் அவர். ஒரு மெல்லிய தாடி, அப்பாவியான முகம், சிரித்த முகம், இதெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் சுட்டி காட்டி பேசும்போது இவன் வந்து சைக்கோவாகிறான். நம்மளால் முடியலையே, எப்போ பார்த்தாலும் இந்த நவீனையே காட்டி காட்டி நம்மளை பேசிக்கிட்டு இருக்காங்களே, இவன் நம்ம அக்காவை நம்ம தொடர்றதா, இவன் மேற்கொண்டு கல்யாணம் பண்ணிட்டா மேற்கொண்டு நம்மளை ரொம்ப இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் கதையை முடிச்சிருக்கான் அந்த பையன். ஆக இந்த குடும்பத்தில் அவர்களால் தாயும் தகப்பனும் தங்களுடைய குழந்தைகளோடு நேரம் செலவழிக்க முடியவில்லை. நேரம் செலவழிக்கவே முடியலை. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் அன்னை வளர்ப்பதிலே. ஆக சரியான திசையில் தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் வளர்க்க முடியவில்லை. அது போக இந்த நெல்லை என்பதே பல்வேறு சாதி வெறியர்கள் சங்கமித்திருக்கின்ற ஒரு இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த கொலை நடக்கிறதுக்கு இந்த சமீபத்தில் தான், கொலை நடந்த அன்றோ அதற்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய நெல்லையில் ஒரு கூட்டம் நடந்திருக்குது. அதில் PM team சார்பாக ஒரு கூட்டம், முக்குலத்தோர் சார்பாக, அதில் இந்த துளசி ஐயா வாண்டையார் கலந்துருக்காரு, இசக்கி ராஜா தேவர் கலந்துருக்காரு, இன்னும் பல்வேறு அவங்க ஜாதி தலைவர்கள் கலந்துருக்காங்க. அதில் எல்லாம் இந்த ஆண்ட பரம்பரை, நம்ம ஜாதி பெண்கள் நம்ம ஜாதி பெண்களை தான் பையனை தான் கல்யாணம் பண்ணணும், இது இப்படியெல்லாம் வீரவசனம் பேசி எழுதப்படாத இலக்கணங்களை எல்லாம் பேசி கொண்டு தெரிந்திருக்கிறார்கள். இதெல்லாம் சூடேற்றி விடுறதானே இவங்களை, இந்த மாதிரி பையங்களை, சின்ன பையங்களை, இயலாமை கொண்ட, சரியாக படிப்பு வராது, இயலாமை கொண்ட, வாழ்க்கையில் கல்வியில் தோற்று போன இந்த இளைஞர்களுக்கு இந்த மாதிரியான பேச்சுகள், இந்த மாதிரியான இதெல்லாம் இவங்களை மோட்டிவேட் பண்ணி உசுப்பி விடுறது. அப்புறம் இவன் நேர அருவாளை எடுத்துக்கொண்டு போய் வெட்டிவிட்டு வந்துடுறது. இனி அந்த குடும்பத்தில் இந்த பழியை அவருடைய தாயும் தகப்பனும் சுமக்க வேண்டும். படித்து வேலையில் இருக்கிற அந்த தாயும் தகப்பனும் நிச்சயமாக கொலை செஞ்சுட்டு வாடான்னு சொல்லி யாரும் அனுப்பவே மாட்டாங்க சார். இதெல்லாம் சும்மா தப்பான பேச்சு. இந்த மாரி செல்வராஜ் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, சாதி ஆணவ படுகொலை, அந்த கொலை இந்த கொலைன்னு. எந்த ஒரு தாயும் தகப்பனும் தன்னுடைய குழந்தை ஜெயிலுக்கு போறதையோ சீரழிகிறதையோ அவங்க விரும்பவே மாட்டாங்க, ஏற்றுக்கிற மாட்டாங்க. ரெண்டாவது, தாங்கள் காவல்துறை மூலமாக பையனை வெளியே கொண்டு வந்துடலாம்ங்கிற அந்த இதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு கொஞ்சம் கூட இருந்திருக்காது. ஏன்னா கோர்ட் என்பது வேறு, சட்டம் என்பது வேறு, தண்டனை என்பது வேறு, காவல்துறை என்பது வேறு. அவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ண முடியுங்கிற இதெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் கிடைச்சி இருந்திருக்காது. ஆகவே சுர்ஜித்துடைய தாயும் தந்தையும் தான் இவனை போய் வெட்டிட்டு வாடான்னு சொல்லி இந்த சேனல்கள் ஊடகங்கள் பின்னுவது, கதை ஜோடிப்பது, இந்த புதுசாக திரைக்கதை வசனம் எழுதுவது என்பதெல்லாம் படத்திற்கு வேண்டுமானால் சரியாக வரும். மாரி செல்வராஜ் போன்றவர்களுக்கு வேண்டுமானால் அந்த சாதி ஆணவ படுகொலை அதெல்லாம் சொல்றதுக்கு சரியாக வரும். இது சாதி ஆணவ படுகொலை எல்லாம் கிடையாது. ஒரு குடும்பத்திற்குள் படிப்பு வராத பையன், அதிக பணச்செலவோடு நல்ல லக்ஸரியாக வளர்க்கப்பட்ட ஒரு பையன், மிகுந்த செல்வத்தோடு சீராட்டி பாராட்டி வளர்க்கப்படுகின்ற ஒரு பையனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை உண்டு. ஒரு சைக்கோத்தனமான ஒரு சைக்கோவை மாறிடுவான். அது போக எப்பொழுதுமே இன்னொரு பையனை சுட்டி காட்டி பேசி மட்டம் தட்டினால் அவன் வந்து ஒரு சைக்கோவை மாறிடுவான். இதற்கு என்ன நல்ல உதாரணம் என்றால், இந்த நெல்லையில சில மாதங்களுக்கு முன்பு ஒரு நன்றாக படித்த ஒரு பட்டியலின மாணவனை கூப்பிட்டு அவனை எந்திரிக்க சொல்லி, இவன் பாரு எப்படி நல்லா படிக்கிறான் பாரு, எல்லாரும் பார்த்து கற்றுக்குறங்க, அந்த பையன் மாதிரி படிங்கன்னு சொன்னதுக்காக ரெண்டு அதே கிளாஸை சேர்ந்த அதே வகுப்பை சேர்ந்த மாணவர்கள் அருவாள் எடுத்து வெட்டினாங்க அந்த பையனை. வெட்டி அந்த பையன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதன் பிறகு சரியாகி வீடு திரும்பினான். அந்த மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த ஒரு பையனை அவனை நல்லா படிக்கிறான்னு எந்திரிச்சு சொல்ல அதை சுட்டி காட்டி ஒரு உதாரணமாக ஒரு இல்லஸ்ட்ரேஷனாக காட்டியதற்காகவே வெட்டினாங்க கூட படிக்கிற பசங்க. எந்த அளவிற்கு இந்த சாதிய வன்மம் என்பது நெல்லையில கொழுந்து விட்டு எரியுது. இது எல்லாருமே காரணம் தான். இதற்கு எல்லாருமே காரணம். ஜாதி சங்கங்கள், கயிறு கட்டுறது, கையில கயிறு கட்டுறது, இதெல்லாம் அங்கிருந்து தான் தோன்றியது. இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சிகள் எல்லாம் பிறப்பிடம் என்பது நெல்லை தான். இதற்கு எல்லோருமே பொறுப்பேற்க வேண்டும். இந்த ஜாதின்னு இல்லை, எல்லா ஜாதியுமே பொறுப்பேற்க வேண்டும். பட்டியல் ஜாதி மட்டும் நாங்கள் எங்களை மட்டும் அவங்க வெற்றாங்க இல்லை. அதாவது பிரச்சனைக்கு காரணம் பல இடங்கள்ல பட்டியல் ஜாதி இருந்திருக்குது. அதே மாதிரி முக்குலத்தோர் கம்யூனிட்டியும் அவங்களும் இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க. இன்றும் சாம்பிராணி போட்டு தூவம் தூண், அதாவது புகையை கிளப்பி விடுறது மாதிரி, தூவம் போடுறது மாதிரி, வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல, எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல ஊற்றி எரிய விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஜாதி தீயை எரிய விட்டு கொழுந்து விட்டு எரிகிறது. உறுதியான நடவடிக்கை அரசு எடுக்க வேண்டும். இந்த ஜாதி சங்கங்களுக்கு அவர்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். இரண்டாவதாக, இந்த ஜாதி சங்கங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த யூடியூப்புகள் மேலெல்லாம் அரசு கண்காணிக்க வேண்டும், அதிகாரத்தை செலுத்த வேண்டும். இவர்கள்தான் பாதி இந்த படுகொலைகளுக்கு காரணமே இந்த ஜாதி ரீதியாக நடத்தப்படுகின்ற சில யூடியூபர்கள். வர்றா ஒருத்தன் கையில் 10 கயிறு கட்டிக்கிட்டு பட்டை அடிச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு அவன் ஒரு பத்திரிகையாளர் வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அந்த ஒரு சேனல்.
அவனுக்கெல்லாம் என்ன தெரியும்? இந்த உலக வரலாறு, மானுடவியல் இதெல்லாம் தெரியவே தெரியாதுங்க. தெரியாத மூதேவியெல்லாம் வந்து யூடியூப் நடத்திக்கிட்டு ஜாதிக்காக பேசிக்கிட்டு இருக்கு. பாதி இவனுங்களால தான் படுகொலை நடக்குது நெல்லையில், இந்த பக்கங்கள்ல எல்லாம். பேசுறதுக்கு வேற எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. 2-3 சேனல் இருக்குது. இவனுங்க தூண்டி விடுறது, இது பண்றது, இதில் இந்த பசங்க சைக்கோவாக மாறி ஏதாவது நடந்துடுறது. அதன் பிறகு இதை பெரிய சாதி ஆணவ படுகொலையாக மாற்றுகிறார்கள். சாதி ஆணவ படுகொலையாக மாற்றுகின்ற முயற்சி நடக்கிறது. நம்மை பொறுத்தவரையில் உண்மையைத்தான் பேசுவோம், உண்மைதான் சொல்லுவோம். நமக்கு கிடைத்த தகவல் படி இது ஒரு சைக்கோவாக இந்த பையன் மாறி இருக்கிறான். அவனை பார்த்தாவே தெரியுது தோற்றம். குழந்தை முகத்தில் ஒரு கொடூரன், இந்த பூனையும் பால் குடிக்குமா என்பதைப் போல இருக்கிறான். இவன் நிச்சயமாக இவனுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சைக்கோ. அதற்கு காரணம் இவன் தாயும் தந்தையும் அவனிடம் நேரம் செலவழிக்க முடியவில்லை, சரியான பாதையை அந்த டீனேஜ் பருவத்தில் காட்ட முடியவில்லை. அவன் ஒரு சைக்கோவாக மாறியிருக்கிறான். இதற்கு சாதி ஆணவ படுகொலை என்று சொன்னால் அது வந்து குடும்பமே திட்டமிட்டு நடத்துவது. குடும்பம் அந்த படிப்பறிவு இல்லாத ஒரு குடும்பத்தினர் பங்காளி பங்காளியெல்லாம் சேர்ந்து வெட்டுவேன், அப்படியெல்லாம் கிடையாது. இது நடந்திருக்க ஸ்டைலை பார்த்தால் இவன் ஒரு சைக்கோவாக மாறிக்கொண்டிருக்கிறான். இதில் அவனுடைய தாயும் தந்தையும் நிச்சயமாக தன்னுடைய மகன் ஜெயிலுக்கு போக வேண்டும் என்று யாருமே விரும்ப மாட்டார்கள். ஆக இந்த குழந்தைகளை வளர்ப்பது என்பது அதிகமான சௌகரியங்களை செய்து கொடுக்கின்ற பொழுது அவன் என்ன பண்றான், யாரோட அவனுடைய நண்பர்கள் யாரு, யாரோட பேசுறா என்பதையெல்லாம் நாம் கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக நெல்லை பக்கத்திலே இந்த மாதிரி நவீன் போன்ற, கவின் போன்ற பிள்ளைங்களை சுட்டி காட்டி ஒரு இணை வைத்து பேசுவதை தவிர்த்திருங்க. மற்ற உலகின் மிகச்சிறந்த தலைவர்கள், மிகச்சிறந்த இது சரித்திரத்தை படைத்தவர்கள், இவங்களை பற்றியெல்லாம் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனை உருவாக்கலாமே தவிர இந்த மாதிரி உள்ளூருக்குள்ளே இருக்கின்ற பிற சாதி பையங்களை உங்களுடைய பிள்ளைகளை மட்டம் தட்டுவதற்காக பேசாதீர்கள். இது அவர்களை ஒரு சைக்கோவாக மாற்றிவிடுகிறது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.